மக்களை சந்தித்து மக்களுடைய மனநிலை ஒவ்வொரு தேர்தல் போதும் மக்கள் என்ன மாதிரி கோரிக்கை வைக்கிறாங்க அரசு என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத ஒரு பத்து நாள் ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட களப்பணியாளர்களை வைத்து இந்த ஒரு கருத்து கணிப்பு மாதிரி நடந்திருக்கும் மக்களை சந்தித்திருக்கோம் நாங்கள் வந்து மூணு விதமாக கருத்து கணிப்பு மாதிரி நடத்திருக்கோம் ஒன்று வந்து இந்த மாதிரி படிவங்கள் ஒரு இருபதாயிரம் படிவங்கள் வந்து மக்கள்கிட்ட கொடுத்து கிட்ட ஒரு இருபத்தி எட்டு கேள்விகள் கேட்டிருக்கோம் இருபத்தி எட்டு கேள்விகளுக்கு வந்து பதில் அளிக்க சொல்லி முக்கியமான என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு மக்களுடைய கோரிக்கைகள் என்ன அவங்களுடைய என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத பத்தி நாங்கள் ஒரு கருத்து கணிப்பு நடத்திருக்கோம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லையும் வந்து இணைய இணையதளம் வழியா வந்து ஒரு கருத்து கணிப்பு நடத்திருக்கோம் அப்புறம் நிறைய பேரை சந்தித்து வந்து பேட்டி மூலம் எடுத்திருக்கோம் இது வந்து தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக இது மாதிரி ஒரு ஆர்கானிக் சர்வே நடத்தப்பட்டிருக்கிறது இது வந்து குடவளை கருத்து கணிப்பு நிறுவனம் மற்றும் இந்திய வாக்காளர் சங்கம் அவங்களோட இணைஞ்சு ஆல் தமிழ் யூடியூபர்ஸ் அசோசியேஷன் இப்படி ஒரு மூன்றுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் வந்து இந்த ஒரு இடைத்தேர்தலை வந்து ஒரு முன்னோட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னோட்டமாக வந்து நடத்தியிருக்கும் அதனுடைய நிறுவன தலைவர் ஐயா வந்து இளந்திருமாறன் இப்போது நம்மளுடைய பேசுவோம் அனைவருக்கும் மாலை வணக்கம் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன் இந்த கருத்து கணிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலையும் குறிப்பாக ஒரு தேர்தல் கருத்து கணிப்புன்னு பார்த்தீங்கன்னா எந்த கட்சி ஜெயிக்கும் எந்த கட்சி ரெண்டாவது வரும் அப்படி தான் வாக்கு சர்வே அப்படிங்கிறத எடுப்பாங்க கருத்து கணிப்புன்னு எடுப்பாங்க ஆனால் எங்களுடைய கருத்து கணிப்பு வந்து முற்றிலும் வித்தியாசமாக எடுத்துருக்கோம் நாங்கள் மக்களுடைய மனநிலையை மக்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் அவங்க வாயாடியே சொல்ல சொல்லி நாங்கள் வந்து கருத்து கணிப்பு எடுத்திருக்கோம் அதான் அதனால தான் சொல்ல வரேன் இது வந்து கருத்து கணிப்புனா உடனே இந்த கட்சி ஜெயிக்கும் இந்த கட்சி தோக்கும் இந்த கட்சி ரெண்டாவது மூணாவதுன்னு அனுப்பிங்க இது அப்படிப்பட்ட கருத்து கணிப்பா இல்லை கிட்டத்தட்ட இருபத்தெட்டு கேள்வி கேட்டோம் அது அந்த கேள்விக்கும் பதிலையும் சுருக்கமாக ரொம்ப வேகமாக படித்து முடிச்சிடுறேன் நீங்கள் ஈரோடு தொகுதியை சேர்ந்தவரா அப்படின்னு கேட்டிருந்தோம் அதுக்கு வந்து பதினோராயிரத்தி அறுநூத்தி பதினேழு பேர் ஆம் போட்டிருக்காங்க ஏழாயிரத்தி செவன் ஹண்ட்ரட் நைன்டி ஒன் பேர் வந்து இல்லைன்னு சொல்லியிருக்காங்க நீங்கள் கட்சி சார்ந்து வாக்களிப்பவரா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க முப்பத்தி ரெண்டு சதவீதம் நாலாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு மீதி அவங்க கட்சி சொல்லியிருக்காங்க இப்போது யார் எந்த கட்சி வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டதுக்கு இப்போ தேர்தல் முடிவு மாதிரியே தான் வந்திருக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட திமுக வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு ஆறாயிரத்தி இரநூத்தி எழுநூற்றி இருபத்தோரு பேரும் மற்ற கட்சிகளுக்கும் போட்டிருக்காங்க பல பெரிய கட்சிகள் ஏன் போட்டியிடுறதுன்னு கேட்டதுக்கு வந்து பணபலம் அதிகார பலம் தோல்வி பயம் இது மூணு தான் முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க புதிதாக கட்சி தொடங்கியவர்கள் அரசியலுக்கு வருபவர்கள் பற்றி உங்கள் கருத்து என்ன கேட்டதுக்கு வரவேற்பவர்களுக்கு ஆறாயிரம் பேர் இப்போ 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 இதனால் பயனில்லை அப்படிங்கிறவங்க வந்து ஒரு தொள்ளாயிரம் பேர் சொல்லியிருக்காங்க தற்போதைய கட்சியின் செயல்பாடு எப்படி உள்ளது கேட்டிருக்கோம் ஆளுங்கட்சிக்கு பொதுவாகவே ஒரு அதிருப்தி இருக்கும் அது மாதிரி தான் பரவாயில்லேன்னு சொல்லிட்டு ஒரு நாலாயிரம் பேரும் நாட்பேடுன்னு ஆயிரத்தி எண்ணூறு பேரும் ரொம்ப மோசம்னு சொல்லிட்டு ஐயாயிரத்தி அறநூறு பேர் சொல்லியிருக்காங்க தமிழ்நாட்டுக்கு நல்லாட்சியை கொடுத்த அரசு அப்படின்னு கேட்டிருந்தோம் பொதுவாக அதிமுக திமுக ரெண்டு தான் மனசில் வரும் அதிமுக திமுக தாண்டி காமராஜர் அரசையும் மக்கள் சொல்லிருக்காங்க கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு பேர் காமராஜர் அப்படி சொல்லியிருக்காங்க யார் உண்மையான எதிர்கட்சியாக செயல்படுகிறார்கள் கேட்டதுக்கு திமுக அதிமுக பிஜேபி என்டிகே கே வந்து பதில் சொல்லியிருக்காங்க அதுக்கு அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா தற்போது ஆளும் கட்சி கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றியுள்ளதா அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா ஆமாமில் நாலாயிரத்தி நானூறு பேரும் இல்லைன்னு ஏழாயிரத்தி இரநூறு பேர் சொல்லியிருக்காங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்தால் ஏற்பீர்களால் கேட்டதுக்கு நாலாயிரத்தி எழுநூறு பேர் சொல்லியிருக்காங்க ஆறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு பேர் நோ சொல்லியிருக்காங்க நோ கமெண்ட்ஸ் வந்து எண்ணூறு பேர் சொல்லியிருக்காங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தரமான இலவச கேள்வி மருத்துவம் எல்லாம் கிடைக்கிதுனாக்கா இதெல்லாம் மிக்ஸு ரெஸ்பான்சிபிள் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சொல்லியிருக்காங்க தற்போதைய ஆளும் கட்சி இலவசமாக அளிக்கும் பொருட்களுக்கு வாக்களிப்பீர்களா இது மிக முக்கியமான கேள்வி ஒன்று கேட்டோம் சர்பிரைசிங்லி ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பது பேர் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க மூவாயிரத்தி இரநூத்தி மூவாயிரத்தி சாரி ஆயிரத்தி இரநூத்தி இரநூத்தி இருநூத்தி ரெண்டு பேர் வந்து ஆம் சொல்லியிருக்காங்க இந்த இந்த பதில் வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு பதிலாக பட்டுச்சு அப்புறம் நான்கு ஆண்டுகளில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறதா இது மாதிரி நாங்கள் வந்து இருபத்திரெண்டு கேள்வி கேட்டிருக்கோம் இந்த இருபத்தி ரெண்டு கேள்விக்கான உங்களுடைய எங்களுடைய பதிலையும் எல்லாத்தையும் உங்களுக்கு காப்பியை கொடுக்குறோம் நாங்கள் அதாவது நீங்கள் இந்த ஏ இந்த சர்வே எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க ஒரு அரசியல் கட்சி வந்து அவங்க கொடுக்குற பிளான்ஸ் அந்த திட்டத்தை தாண்டி மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத புரிஞ்சு நடந்தாங்கனாக்கா அந்த கட்சி கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்தாக இருக்குது அதனால தான் களத்தில் இறங்கி கிட்டத்தட்ட நாற்பது தன்னார்வலர் வச்சு ஒம்பது நாள் மொத்தமாக படிக்கோம் பத்து நாள் பிளான் பண்ணிணோம் ஒன்போது நாள் நாங்கள் வந்து முழுக்க முழுக்க ஃபிசிக்கலாக சர்வே எடுத்திருக்கோம் நீங்கள் எந்த சர்வே எடுத்திங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ரிசல்ட் மட்டும் சொல்லுவாங்க மக்கள்கிட்ட போய் கேட்டிங்கன்னா எங்களை யாரும் கேட்கலம்பாங்க ஆனால் இப்போ ஈரோட்டில் போய் கேட்டு பாருங்க குடவாளி கருத்து கேட்டுப்படுவாங்க நின்று ரோட்டில் ரோட்டில் நின்று பஸ் ஸ்டாண்டில் எல்லா இடத்துல நின்று நின்று கேட்டாங்கிறத வந்து ஆணித்தரமாக சொல்லுவாங்க ஸோ நூறு சதவீதம் ஆர்கானிக்காக பண்ணப்பட்ட ஒரு சர்வே இது ரொம்ப வேல்யூபிள் இன்ஃபர்மேஷன் இந்த காப்பி உங்களுக்கு கொடுக்குறோம் உங்களுக்கு ஏதாவது கேள்விதான் கேட்கலாம் இல்லை பதினெட்டு பன்னெண்டாயிரத்தி எண்ணூற்றி பத்து பேர் க பண்ணோம் இருபத்தஞ்சு இருபத்தி ஃபார்ம்ஸ் இஷ்யூ பண்ணோம் நாங்கள் திருப்பி கலெக்ட் பண்ண முடியல எங்களால்

மக்களுடைய உண்மையான பிரச்சனைகளை அவங்க வாயால் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நாங்கள் முழுக்க முழுக்க அனலைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் உங்களுக்கு அவங்க சாலை வசதியையும் ட்ரைனேஜ் வந்து அதிகமாக சொல்லியிருக்காங்க சாலை சாக்கடை வசதிகளை வந்து ரொம்ப அதிகமாக சொல்கிறாங்க சாயக்கழிவு நீர் அங்கே அதாவது ஈரோடு அப்படிங்கிறதுனால அங்கே சாயக்கழிவு நீர் அதிகமாக இருக்குது ஸோ கழிவு நீர் அகற்றத்துக்கும் சாலை வசதிகள் இல்லை ரயில் வசதி இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு முந்நூறு பேர் சொல்லியிருக்காங்க சாலை வசதி இல்லை ட்ரைனேஜ் இல்லை குடிநீர் வசதி இல்லை வேலைவாய்ப்பின்மை அதையும் சொல்லியிருக்காங்க திருப்பூரில் வந்து திருப்பூர் ஈரோடு கோயம்புத்தூரில் வேலை அதிகமாக இருந்தாலும் சொல்லியிருக்காங்க அப்புறம் வட மாநிலத்தில் ஆதிக்கத்தை பற்றி நிறைய பேசியிருக்கோம் நாங்கள் அதனுடைய பதில்கள் எல்லாமே எங்களுடைய கருத்துக்கணிப்பில் இருக்குது எங்களுக்கு ஒரு ஒரு எப்போதுமே ஒரு ஆளுங்கட்சி மேலே செயல்பாடு மேலே ஒரு அதிருப்தியாக இருக்கிறது வந்து ஒரு பொதுமக்களுடைய சாதாரண நிலைமை ஒரு அது வந்து குறிப்பிட்ட கட்சிக்கும் கிடையாது இவங்க அதிகபட்சமாக சொல்கிறது பார்த்தீங்கன்னா அரசு அலுவலகங்களில் போனால் எங்களை வேலை ஆக மாட்டேங்குது லஞ்சம் கேட்குறாங்க அரசு அலுவலகங்களில் வந்து எந்த வேலையும் ஆக மாட்டேங்கிறது மட்டும்தான் அவங்க மிகப்பெரிய குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க மற்றபடி செயல்பாடுகளில் வந்து மிக்ஸ்ட் ரெஸ்பான்ஸாக வந்துருக்கு கட்சிக்காரங்களும் பதில் சொல்லியிருப்பாங்க கட்சிக்கு எதிர்கட்சிகாரங்களும் பதில் சொல்லியிருப்பாங்க ஸோ எதிர்கட்சிகாரங்க பதில் சொன்னாங்கன்னாக்க ரொம்ப மோசமாக சொல்லியிருப்பாங்க எங்களுடைய கருத்து கணிப்பில் மிக முக்கியமாக நாங்கள் வந்து நியூட்ரலாக யார் பேசுகிறாங்களோ அவங்க அதிகமாக கேள்வி கேள்வி கேட்டோம் ஏன்னா அந்த நியூட்ரல் ஓட்டு தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு தேர்தலுடைய முடிவை நிர்ணயிக்கக்கூடியதும் நியூட்ரல் ஓட்டு தான் ஒரு கட்சி ஏக்கு இருக்க கட்சி அப்படியே இருக்கும் ஓட்டு அப்படியே இருக்கும் கட்சி பிக்கு இருக்க ஓட்டு ஓட்டு அப்படியே இருக்கும் ஒரு தே ஒரு தேர்தலில் வந்து வெற்றியையும் தோல்வியையும் நிர்ணயிக்கிறது வந்து அந்த ஸ்விங் ஓட்டர்ஸ் சொல்லக்கூடிய அந்த மாவட்ட நிலை ஓட்டு வாக்காளர்கள் தான் அவங்களுடைய மனநிலையை தான் நாங்கள் அதிகபட்சமாக நாங்கள் கேட்டிருக்கோம் நாங்கள் ம் வேறு எந்த கட்சியுமே போட்டிக்கல அப்படிங்கிறது ஒரு காரணம் இவங்களுடைய தேர்தல் யுக்தி இவங்க வந்து திராவிடத்தை ஆதரித்து பேசுறது எதிர்த்து பேசுகிறது அதனால சில பேர் ஓட்டு போடுவாங்க ஓட்டு போடாமல் இருப்பாங்க திராவிட அதாவது பெரியாரை வந்து ஆதரிச்சு பேசுறதுனால பெரியார் விருப்பமுள்ளவங்கலாம் ஓட்டு நாம் தமிழ் கட்சி இருந்தாலும் ஓட்டு போடாமல் போயிருப்பாங்க பெரியார் பிடிக்காதவங்க நாம் தமிழில் சிம்மலை பிடிக்கலனா கூட நாம் தமிழுக்கு ஓட்டும் போட்டிருப்பாங்க என்னை பொறுத்த வரைக்கும் நியூட்ரல் தான் எஃபெக்டாக இல்லை பணப்பட்டுப்பாடாக வந்து ஒரு ஒருத்தர் வீடியோ கொடுத்துருக்காரு வேணும் ஒரு மூணு நிமிஷம் வீடியோ இருக்குது பணி பணப்பட்டுப்பாடு கொடுத்தாங்க அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறாங்க நாங்கள் நேரடியாக போய் பணம் கொடுத்ததை நாங்கள் பார்க்குறோம் நான் எங்களுடைய டார்கெட் ஃபுல்லாக சர்வே பண்ணுறதுலாம் இருந்துச்சு கள்ள ஓட்டுகள் வந்து எல்லாத்துலேருந்து போடுறாங்கங்க இவிஎம்மில் வந்து கள்ள ஓட்டுக்கு போட முடியாதுன்னு கிடையவே கிடையாது ஈவிஎம் ஹேக் பண்ண முடியாது ஆனால் கள்ள ஓட்டு போட முடியும் கள்ள ஓட்டு போட வாய்ப்புகள் நிறைய இருக்குது நான் நேரடியாக ஓட்டு போடுறதையோ பணம் கொடுத்ததே நாங்கள் நேரடியாக பார்க்கலாம் அது எங்களுடைய கோரிக்கையும் இல்லை எங்களுடைய வேலையும் இல்லை பொதுமக்களுடைய கருத்து கணிப்பில் தான் நாங்கள் வந்து முழு முழுநோக்கத்திலோடு இருந்தோம் மக்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க பணம் கொடுத்தாங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணிருக்கிறாங்க ஆமாம் மக்களுடைய மனநிலை அதாவது இந்த ஒரு தேர்தல் மட்டுமே எங்களுடைய டார்கெட் கிடையாது ஈரோடு தேர்தல் வந்து எதுக்கு ஒரு களமாக வச்சுருக்கோம்னா சாதாரணமாக சாதாரணமாக போயிட்டு நீங்கள் வந்து ஒரு கருத்து பணி கொடுக்க மாட்டாங்க தேர்தல் சமயத்தில் கருத்து கணிப்பு கேட்டதாக எங்களுக்கு வந்து பதில் கிடைக்கும் அதுவே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு பத்து பேர்த்த பேசணுன்னாக்க ரெண்டு பேர் மூணு பேர் தான் கொடுக்குறாங்க இருக்கு பண பண ப பட்டுவாடா விடுகல பணப்பட்டுவாடா கொடுத்தாங்க இருக்கு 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 அவர் பொதுமக்கள் அவர் கல்லை மட்டும் போட முடியும் அஞ்சு மணிக்கு மேலே மாற்றி மாற்றி அஞ்சு மணிக்கு முடிஞ்சிடும் எப்படி போட முடியும் சொல்கிறேன் சார் ஒரு செகண்ட்ருங்க ஆமாம் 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 கண்டிப்பாக ஒரே ஒரு விஷயம் சார் ஓட்டு போடுறது மட்டும்தான் எலக்ட்ரானிக்கு இருங்க அந்த அந்த ரெஜிஸ்டர் மெயின்டர் ஃபுல்லாக மேனுவல் எல்லா ரெஜிஸ்டர்லேயும் கை வங்கி வைக்கிறது கட்டம் போடுறது ஸ்டிக் அடிக்கிறது எல்லாமே மேனுவல் தான் மேனுவலாக டிக்கெட் ரிசர் ரெண்டு மாற்றி போட்டால் முடிஞ்சு போச்சு ஒரு கண்ட்ரோல் யூனிட்டு ஒரு ஓட்டிங் யூனிட் இதில் ரிசீவ் ரிசர் பண்ணிட்டு ஓட்டு போட்டால் முடிஞ்சு போச்சு மாற்றி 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 அடிக்கலாம் எவ்வளவுன்னு அடிக்கலாம் ஏவிஎம் மிஷினை கண்டிப்பாக ஹேக் பண்ண முடியாது ஆனால் மிஸ்யூஸ் பண்ணலாம் நல்ல ஓட்டு கண்டிப்பாக போட முடியும் ஆனால் மாற்றி வைக்கிறதுங்கிறது வந்து டெக்னிக்கலி பாசிபிள் ப்ராக்டிக்கல் நாட் பாசிபிள் அந்த அந்த டாப்பிக்கில் போகிறதுல நான் நாலு கணக்காக பேசுவேன் இப்போதைக்கு அது வேணான்னு பார்க்குறேன் உங்களோட கேள்விக்கு பதில் சொல்ல தயாராக இருக்கேன் இல்லை நாங்கள் வந்து கருத்து கணிப்பு நிறுவனமே நடத்துகிறோம் சக்ஸஸ் எங்களுடைய டார்கெட் கிடையாது சார் எங்களுடைய டார்கெட்டே வந்து மனநிலையை புரிஞ்சு நாங்கள் சொல்கிறது மட்டும்தான் பை எலெக்ஷனில் எலெக்ஷன் கருத்து கணிப்பு தான் முதல்ல எலெக்ஷன் கருத்து கணிப்பு தான் முதல்ல நாங்கள் கம்பெனிஸ்க்கு வந்து சர்வே பண்ணுறது அந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ணுறோம் அது எங்களோட ரெகுலர் பிஸ்னஸ் பண்ணுறோம் நாங்கள் தேர்தல் கருத்து கணிப்பு இதுவே எங்களுடைய முதல் கருத்து கணிப்பு இதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை இதே போன்ற ரியலாக ஆர்கானிக்காக பண்ணுற கருத்து கணிப்புக்கு ஊடகங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன் நான் நிறைய கருத்து கணிப்பு நிறுவனங்கள் வந்து எப்படி பண்ணுறாங்கன்னு உங்களுக்கே தெரியும் நீங்களே துறையில் இருக்கீங்க நீங்கள் போய் வீரர்களை கேட்டு பாருங்கள் கருத்து கற்றுக்கணிப்பு நிறுவனங்கள் கேட்டாங்கன்னு பாருங்கள் பத்து பேரில் ஒருத்தர் கிட்டே கேட்டாலும் சொல்லுவார் அந்தளவுக்கு நாங்கள் உழைச்சிருக்கோம் என்னுடைய பேர் இளந்திருமாறன் உடவோளை கருத்து கடிப்பு நிறுவனம் இவர் எங்களுடைய கருத்து கடிப்பு நிறுவன ஊழியர் இலியாஸ் இவர் பெயர் வந்து முதல் புயல் சாம்வேல் வழக்கறிஞர் சாமுவேல் ஏதாவது கேள்வி இருந்தால் பதில் சொல்றேன் நான் நன்றி வணக்கம் நன்றி கண்டிப்பா இத பப்ளிஷ் பண்ணுங்க மிக முக்கியமான ஒரு செய்தி இது நன்றி வணக்கம் பதில் கொடுத்துருங்க